வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் ஆறு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சிக்கனம் சிந்தனை சீர்திருத்தம் என்கிற தலைப்பிலே நம்மை சிந்திக்க தூண்டுகிறார் இன்றைய வாழ்க்கை மலரிலே. மகிழ்ச்சி. நேற்று நமக்கு ஒரு சிந்தனை தந்தார், அது இல்லற மலர்ச்சி என்னும் தலைப்பில். அதன் தொடர்ச்சியாக இன்று சொல்கிறார், ஒரு குடும்பம் தொடர்ந்து மலர்ச்சியாக செழிக்க வேண்டும், சிறக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தில் உள்ள கணவனும் மனைவியும் சிக்கனம் சிந்தனை சீர்திருத்தம் என்கிற தாரக மந்திரத்தை தவறாது கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி என்றால் சிக்கனம் என்பதை பல பேர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அதனை கஞ்சத்தனம் என்று புரிந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியை தொலைத்துக் கொண்டிருப்பவர்களை நிறைய பேரை நான் அறிவேன். அந்த வகையிலே அது கஞ்சத்தனம் என்று, சிக்கனம், கஞ்சத்தனம், ஊதாரித்தனம் என்கிற மூன்றிற்கும் ஒரு நூலிழையில் வேறுபாடு உண்டு. கஞ்சத்தனம் என்பது என்னவென்றால் தேவைகளுக்கே செலவு பண்ண தயங்குவது என்பதாகும். ஆனால் ஊதாரித்தனம் என்பது அதன் உச்சகட்டமாய் தேவையற்றதுக்கெல்லாம் செலவு பண்ணுவது என்று ஆகும். இதற்கு இரண்டும் நடுவில் தேவை எதுவோ அவற்றிற்கு செலவு செய்வது என்கிற கட்டுப்பாடுதான் சிக்கனம் என்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். சிக்கனம் என்பதை ஒரு கணவனும் மனைவியும் இருவரும் கடைபிடிப்பதற்கு ஒத்துழைக்க வேண்டும். தொடர்ந்து அதனை வழிநடத்தினால் குடும்பம் செழிப்பாக இருக்கும் என்பதை சொல்லி, இந்த சிக்கனத்தை கடைபிடிக்கும் போது தொடர்ந்து சிக்கன நடவடிக்கையை இந்த குடும்பம் இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை சிந்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். சிந்திப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த குடும்ப வாழ்க்கையில் சிக்கனம் தவறி எங்கேனும் பாதை மாறி போனால் உடனடியாக சீர்திருத்தம் மேற்கொள்ளவும் வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு கணவன் மனைவி இருவருக்குமே நல்ல மனவளம் வேண்டும் என்று சொல்கிறார். இந்த இடத்திலே நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த சிக்கனம் சிந்தனை சீர்திருத்தம் என்பது ஒரு குடும்பத்திற்கானது மட்டும் அல்ல, எல்லா அமைப்புகளுக்கும் இது பொருந்தும். தொடர்ந்து எந்த அமைப்பானாலும், அது அரசியல் அமைப்பானாலும் வேறு எந்த அமைப்பானாலும் அதிலே சிக்கனம் சிந்தனை சீர்திருத்தம் என்பது சரியான ஒரு செயல்முறை என்பதனை மகரிஷியோடு சிந்தனையோடு உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.